வணக்கம். All in One Zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம செல்வ வளத்தை அளிக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மியின் துதிகள் மற்றும் அவருடைய பாடல்களை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீட்டில் சர்வ ஐஸ்வர்யத்தை பெருக்கும் மகாலட்சுமியின் துதிகளை நாம் எப்படி சொல்லுவது, எந்த நேரத்தில் சொல்வது, எந்த நாட்களில் சொல்வது என்பதை முழு விவரமாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம சேனலில் பல டிவோஷனல் வீடியோஸ் போட்டுக்கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் போட்டுக்கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு மகாலட்சுமியின் பாடலை பற்றி நாம் இன்னைக்கு முழு விவரமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக மற்றும் ஐஸ்வர்யம் தாண்டவமாட மற்றும் செல்வ வளம் கூடுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதாவது பல யாகங்களும் பல மந்திர ஜபங்களும் பல ஹோமங்களும் நாம் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அஷ்டலக்ஷ்மிகளை துதித்து பாடினாலே போதும், நம் வீட்டில் செல்வம் மற்றும் ஐஸ்வர்யம் தாண்டவமாடும் என்பது ஐதீகம். அஷ்டலக்ஷ்மி என்றால் தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, சௌபாகியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, காருண்யலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி ஆவார்கள். இவர்களுடைய பாடல் வரிகளை பற்றி, அதனுடைய பொருளை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். எப்படி நம் பாடி அவர்களை வழிபட்டால் நமக்கு ஐஸ்வர்யம் மற்றும் பொன்னும் பொருளும் மற்றும் செல்வ வளத்தை கூடும் என்பதை நாம் இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரு லக்ஷ்மியை பற்றியும் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம முதல்ல தனலக்ஷ்மியை பற்றி பார்க்கலாம். தனத்தை அருளக்கூடியவள் தனலக்ஷ்மி. இவளுடைய பாடல் வரிகளை பற்றி நாம் பார்க்கலாம். யாதேவி சர்வ பூதேஷு புஷ்டி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக அப்படின்னு நம்ம பாட வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம பூஜை அறையில் நம்ம பாடலாம்.
இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், எந்த உயிர்களிடத்தில் தனலக்ஷ்மி, அதாவது பொருள் வடிவமாக இவள் விளங்குகிறாள், அவளை நாம் வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று அர்த்தமாகும். இவள் செல்வத்தின் வடிவமாக திகழ்கிறாள். அடுத்த லக்ஷ்மி, இரண்டாவது லக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி, அதாவது படிப்பின் அதிபதியாக விளங்குகின்ற லக்ஷ்மி. இவளுடைய பாடல் வரிகளை பற்றி பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இதன் பொருள் என்னவென்றால், எந்த தேவி உயிர்களிடத்தில் கல்வி ரூபமாக விளங்குகிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று பொருளாகும். அடுத்தது தானிய லக்ஷ்மியை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது யாதேவி சர்வபூதேஷு சூதா ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இதனுடைய பொருள் என்னவென்றால், தேவி யாருடைய அனைத்து உயிர்களிடத்தில் தானியமாக, அதால் பொருள் வடிவமாக, அதாவது தானிய வடிவமாக இருக்கின்றாளோ அவளை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று அர்த்தமாகும். இவள் எல்லா உயிர்களிடத்தும் உணவுப் பொருளாக இருக்கின்றாள் என்பது ஐதீகம். இதான் இவளுடைய பெயர் தானியலக்ஷ்மி ஆகும். அடுத்தது நாம் வீரலக்ஷ்மியை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். யாதேவி சர்வ பூதேஷு த்ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. அதாவது எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் வீரத்தின் வடிவமாகவும் வெற்றியின் வடிவமாகவும் இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று அர்த்தமாகும். இவள் வீரத்தின் வடிவமாக விளங்குகிறாள். அதனால்தான் இவளுக்கு வீரலட்சுமி என்று பெயர். அடுத்தது ஐந்தாவது லக்ஷ்மி சௌபாகிய லக்ஷ்மியை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். பாடலை பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு முஷ்டி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இந்த வரிகளின் பொருள் என்னவென்றால், சௌபாகிய லக்ஷ்மி எந்த உயிரிழத்தும் சுகம், சௌபாகியம், நிம்மதி கொடுக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று அர்த்தமாகும். இவள் சௌபாகியத்தை கொடுக்கின்றவள். அதனால்தான் இவளுக்கு சௌபாகிய லக்ஷ்மி என்று பெயராகும். சௌபாகியத்தை கொடுக்கின்றவர்கள், அதாவது எல்லா உயிர்களிடத்தும் இவள் சௌபாகியம், அதாவது நிம்மதி, சுகம் கொடுக்கிறவள். அதனால்தான் இவளுக்கு சௌபாகிய லக்ஷ்மி என்று பெயர் அழைக்கப்படுகிறது. நாம் இப்போ ஆறாவது லக்ஷ்மியை பற்றி பார்க்கலாம். சந்தான லக்ஷ்மி. சந்தான லக்ஷ்மியை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேனே சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இவள் அதாவது எல்லா உயிர்களிடத்தும் தாயாக இருக்கிறாள். அதனால்தான் இவளுக்கு சந்தானலக்ஷ்மி என்று பெயர். இந்த தேவியை நான் வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று பொருளாகும். அதாவது சந்தானலக்ஷ்மி, அதாவது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றவள். அதாவது இவள் எல்லா உயிர்களிடத்தும் தாயாக விளங்குகிறாள். அதனால்தான் இவளை நான் வணங்குகிறேன் என்று பொருளாகும். அதனால் இவளுக்கு சந்தானலக்ஷ்மி என்று பெயர். அடுத்தது ஏழாவது லக்ஷ்மியாக காருண்ய லக்ஷ்மியை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது இந்த பாடல் வரிகள் என்னவென்றால், யாதேவி சர்வபூதேஷு தயா ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. அதாவது எல்லா உயிர்களிடத்தும் இவள் காருண்யமாக, அதாவது அன்பு கருணை வடிவமாக இருக்கின்றாளோ அந்த தேவியை நான் வணங்குகிறேன் என்று அர்த்தமாகும். அதனால்தான் இவளுக்கு காருண்ய லக்ஷ்மி என்று பெயர். அதாவது அன்பு உடையவள் என்று அர்த்தமாகும். கருணையே வடிவமாக இருக்கின்ற லக்ஷ்மிக்கு காருண்ய லக்ஷ்மி என்று பெயராகும். அவளை நாம் வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று பொருளாகும். அடுத்தது எட்டாவது லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி. அதாவது எட்டாவது லக்ஷ்மியின் பெயரை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இவளுக்கு ஆதிலக்ஷ்மி என்று பெயர். யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேனே சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. அதாவது எல்லா உயிர்களிடத்தும் இந்த தேவியானவள் சகல செல்வமும் சௌபாகியமாக இருக்கிறாள். அதனால் இந்த தேவியை நான் வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன் என்று பொருளாகும். அதாவது செல்வ செழிப்பை உண்டாக்குகிற லக்ஷ்மியாகும் ஆதிலக்ஷ்மி. அதனால்தான் இவளுக்கு ஆதிலக்ஷ்மி என்று பெயர் ஆகும்.
சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் மற்றும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது இந்த வீடியோவில் இருக்கும் பாடல்களை ஒரு நோட்புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. அதை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் மற்றும் செல்வ வளம் கூடும் என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்படி இல்லை என்றால் இந்த வீடியோவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் போட்டு இதனுடன் இந்த பாடல் வரிகளுடன் நீங்கள் கூடவே சொல்லிட்டு வாங்க. அப்பொழுது சகல ஐஸ்வர்யம் உங்கள் வீட்டில் தாண்டவம் ஆடும். மற்றும் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகிறது. அதன் மூலம் நமக்கு புண்ணியம் ஏற்படும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.